sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பிளவடைந்த வட்டுவாகல் பாலம், முல்லைத்தீவு மக்களுக்கு எச்சரிக்கை. டிட்வா புயலின் கோர தாண்டவம், உயிரிழப்பு எண்ணிக்கை 355 அதிகரிப்பு. பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைப்பு. வெள்ளத்தில் தவிக்கும் மன்னார், அவசரகால உதவிகள் கிடைக்கவில்லை என்று மக்கள் குற்றச்சாட்டு. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் வெள்ளத்தில் சிக்கி பல கால்நடைகள் பரிதாபமாக உயிரிழப்பு. திருகோணமலை மாவட்டத்தில் பலர் பாதிப்பு. அனர்த்தத்தின் கொடூரம், நுவரெலியா மாவட்டத்தில் 75 பேர் உயிரிழப்பு. மூளையில் கிருமி தொற்று, யாழ் போதனா வைத்தியசாலையில் இளம் குடும்பஸ்தர் உயிரிழப்பு. முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டுள்ள மட்டக்களப்பின் விவசாய நிலங்கள். வெள்ளத்தில் காணாமற் போன யாழ் இளைஞன் சடலமாக மீட்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடான முல்லைத்தீவு A35 வீதி இரண்டாக பிளவுபட்டிருப்பதால் குறித்த பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. அண்மைய நாட்களாக பெய்த கனமழை காரணமாக நீர்மட்டமானது உயர்வடைந்தமையால் பரந்தன் புதுக்குடியிருப்பூடான முல்லைத்தீவு A35 வீதி வட்டுவாகல் பாலம் இரு துண்டுகளாக பிளவடைந்து நீர் பாய்ந்து வருகிறது. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்து முற்றிலும் தடைப்பட்டுள்ளது. எனவே தேவையின் நிமித்தம் முல்லைத்தீவுக்கு பயணம் செய்வோர் புதுக்குடியிருப்பு கேப்பாப்பிலவு வழியான மாற்று வழியை பயன்படுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ மையம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட அனர்த்தத்தால் பதிவான உயிரிழப்புகளின் எண்ணிக்கை 355 அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 366 பேரை காணவில்லை என்றும் அவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் பல கால்நடைகள் சிக்கி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளன. தொடர்ச்சியான கனமழையால் குளங்கள் நிரம்பி வழிந்து சுற்றுவட்டார பகுதிகள் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் மாடுகள், ஆடுகள் உள்ளடங்கலாக பல கால்நடைகள் வெள்ளத்தில் அடிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளன. இதேவேளை பிரதேசத்தைச் சேர்ந்த கால்நடை வளர்ப்பாளர்கள், விவசாயிகள் கால்நடை உயிரிழந்தமையின் காரணமாக பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக மொத்தம் 22,232 குடும்பங்களைச் சேர்ந்த 72,254 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் 11 பிரதேச செயலக பிரிவை உள்ளடக்கிய 212 கிராம சேவகர் பிரிவுகளில் இருந்து கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் இன்று திங்கட்கிழமை வரையான தகவலின் அடிப்படையில் வெளியிட்ட அறிக்கையின் பிரகாரம் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மாவிலாறு அணைக்கட்டு உடைப்பெடுத்ததன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளதோடு மீட்பு நடவடிக்கைகளில் முப்படையினர் களமிறக்கப்பட்டதோடு வான்வழி மூலமாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சேவையினை படையினர் வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. பிரதமர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அதிகாரிகளுடன் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பல்கலைக்கழகங்களில் அனர்த்த முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆற்றுப்படுத்தல் மற்றும் நிவாரண ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு, மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளுமாறும் இந்த கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நடைபெறவிருந்த பட்டப்பின் கற்கைகளுக்கான பட்டமளிப்பு விழா, சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் ஆய்வு மாநாடு, பொறியியல் கண்காட்சி என்பன பிற்போடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 75 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் 62 பேர் காணாமற் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள 2692 குடும்பங்களைச் சேர்ந்த 12,304 பேர் இந்த மோசமான காலநிலையின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் 1914 குடும்பங்களைச் சேர்ந்த 8654 பேர் பாதுகாப்பான 61 தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள், உணவுகள் மற்றும் பிற அடிப்படை வசதிகள் வழங்கப்பட்டு வருவதுடன் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்தார். மேலும் மக்கள் தாங்கள் உள்ள பகுதிகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் நுவரெலியா நோக்கி பயணம் மேற்கொள்ளும் நிலைமை சீராகும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பது அவசியம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் மேற்கொள்ளப்பட்ட பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆயிரக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இந்நிலையில் வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்துக்குட்பட்ட வேத்துச்சேனை, வட்டவளை, நாவிதன்வெளி, ஓட்ட முன்மாரி உள்ளிட்ட பல வயற்கண்டங்களில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் இவ்வாறு வெள்ளத்தில் அள்ளுண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வயல்வெளிகள் அனைத்தும் உடைப்படுத்தி மீதமுள்ள நெல் நாற்றுக்கள் மண்ணுக்குள் புதைகொண்டுள்ள நிலையில் விவசாயிகள் உடைப்படுத்துள்ள வரம்புகளை திருத்தி சீரமைத்து வருகின்றனர். வெள்ள நீர் வடிந்து கொண்டிருக்கிற இந்நிலையில் வயல் பாதிப்புகள் தொடர்பில் தற்போதைய நிலையில் தொலைபேசி இணைப்புகள் சீராக கிடைக்கப்பெறாத போதும் விவசாய அமைப்புகளுடனான பாதிப்பு நிலவரங்கள் தொடர்பில் தரவுகளை சேகரிக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அந்த பகுதி பெரும்போக அபிவிருத்தி உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கிருமி தொற்று காரணமாக உயிரிழந்தார். கிளிநொச்சியைச் சேர்ந்த சுப்பிரமணியம் சசிகரன் என்ற 31 வயதான 3 பிள்ளைகளின் தந்தையை நேற்று உயிரிழந்தார்.
இதுகுறித்து தெரிய வருகையில் குறித்த நபருக்கு கடந்த 22ஆம் தேதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் 10 மணியளவில் கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக 27ஆம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்தார். மூளையில் ஏற்பட்ட கிருமி தொற்றின் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடல் கூறு பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கலாஓயா வெள்ளப்பெருக்கில் சிக்கி காணாமல் போன யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 36 வயதுடைய தணிகாச்சலம் பத்மநிகேதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து அனுராதபுரம் புத்தளம் வீதியில் கலாஓயா பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிக் கொண்டது. இதன் பொழுது பேருந்துக்குள் சுமார் 70 பேர் வரையில் பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக பேருந்தில் சிக்கியோரை அருகில் இருந்த கடையொன்றின் கூரை மீது ஏற்றி பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டு பின்னர் கடற்படையின் உதவியுடன் அவர்களின் படகுகளில் ஏற்றப்பட்டு 2 நாட்கள் கடுமையான போராட்டத்துக்கு மத்தியில் மீட்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த பேருந்தில் பயணித்த இளைஞர் ஒருவர் காணாமற் போயுள்ளதாக உறவினர்கள் நொச்சியாகம காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தனியார் வங்கியொன்றில் கடமையாற்றும் தணிகாச்சலம் பத்ம நிகேதன் என்ற 36 வயதுடைய இளைஞனை காணாமல் போயிருந்தார். பேருந்தின் மேற்கூரையில் அமைந்திருப்பவர்கள் தொடர்பில் வெளியான காணொலியொன்றில் அவர் அதில் காணப்பட்டார். இதேவேளை கடையின் கூரையில் இருந்த வேளை கூரையின் ஒரு பகுதி உடைந்து விழுந்ததாகவும் அதன்போது சிலர் வெள்ளத்தில் விழுந்த நிலையில் அங்கிருந்தவர்களை அவர்கள் மீட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதன்போது அவர் காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் காணாமல் போன இளைஞன் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா வடக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தணிகாச்சலத்தின் மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டு நீர்த்தேக்கத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக விவசாய நிலங்களில் சிக்கித் தவித்த 7 விவசாயிகளும் சிறுவன் ஒருவரும் இன்று மீட்கப்பட்டனர். இவ்வாறு மீட்கப்பட்டவர்கள் வெள்ள நீரின் காரணமாக முல்லைத்தீவின் குமளமுனை, நீத்தக்காய் மற்றும் ஆனந்தபுரம் ஆகிய இடங்களில் 2 நாட்களாக சிக்கியிருந்தனர். முல்லைத்தீவு கடற்றொழிலாளர்கள் குழு மற்றும் இளைஞர்கள் குழுவால் அவர்கள் பாதுகாப்புடன் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மன்னார் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மற்றும் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள போதும் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய வகையில் சமைத்த உணவுகள் வழங்கப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மற்றும் வெள்ளப்பகுதியிலிருந்து வெளிவர முடியாத மக்களுக்கு கடற்படையினரின் உதவியுடன் சமைத்த உணவுகள் வழங்கப்படுகின்றன. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரின் ஆலோசனைகளுக்கு அமைய மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பிரதேச செயலாளர்கள், கிராம அலுவலர்கள் மற்றும் திணைக்கள அதிகாரிகள் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக துரித நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.